உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் 7. யுவகிருஷ்ணனின் கோபத்தை கண்டு திகைத்தவளோ, யுவி என்னாச்சு, ஏன் இவ்ளோ கோபம், யார் லைன்ல கேட்டவாறு அவன் அருகில் வந்தாள். அடுத்த நொடி அவளின் இரு கரங்களையும் இறுக பற்றி சுவரோடு சாய்த்தவன், அந்த யஷ்வந்த் கூட தான் நீ காலேஜ்ல ஒன்னா படிக்கிறியா? ஏன் என்கிட்ட இதை சொல்லவே இல்ல? உன்னை பார்க்க முடியாம ரொம்ப தவிக்கிறான் போலயே. என்னடி உன்னை பத்தி எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? 7 வருஷ காதல மறக்க முடியலையோ? அப்படி என்னடி அவன் மேல உனக்கு? கூறிக்கொண்டே போக, ஸ்டாப் it UV, முதல்ல என் கையை விடு, வலிக்குது. நான் யாரையும் விரும்பல, தேவையில்லாம எதுவும் பேசாத. முடியாதுடி என்றவன் அவள் கையை மேலும் இறுக்கி பற்ற வலியில் துடித்தவளோ, யுவி பிளீஸ், எனக்கு ரொம்ப வலிக்குது, விடு, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க தவிப்புடன் கூறினாள். யாரு நான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேனா? பேசினானே லைன்ல, ஐயோ என்ன ஒரு காதலு, அவன் சொன்ன வார்த்தை சாய், உன்னை எல்லாம் வீட்டுல நம்புறாக பாரு, அவங்களுக்கு போய் எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை இந்த நிமிஷமே ஆக்ரோஷத்துடன் கத்தி கொண்டிருக்க அவளோ கேட்க முடியாத விழிகள் கலங்க அதை கண்டவனோ பற்றி இருந்த கையை விடுவித்து தள்ளிவிட்டு வேகமாக மாடியேறி சென்றான். தன் கோபத்தை முழுமையாக அறிந்திருந்த அந்த 4 சுவற்றுக்குள் அங்கும் இங்கும் நடந்தவாறே தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது தன்னறையில் தவித்தான் யுவகிருஷ்ணன். கைபேசியில் யஷ்வந்த் கூறியதை ஒவ்வொரு வார்த்தையும் செவிக்குள் ஒலிக்க, அதுவும் அவன் குலைந்து கொண்டு தஷ்னி என கொஞ்சி பேசியது, தனக்கு நெருக்கமான பெண்ணிடம் பேசுவது போல் ஒருமையில் அழைத்து பேசியது. உன்னை பார்க்காம தவிக்கிறோமோ என அவன் கூறியதை நினைக்கும் போது கோபம் அதிகரிக்க அதனை கட்டுப்படுத்த முடியாமல் தலையில் கை வைத்துக் கொண்டு படுக்கையில் அமர்ந்தான். என் காதலை விட உனக்கு அவன் காதல் அவ்வளோ முக்கியமா தர்ஷி? உனக்கு ஒரு பிரச்சனைனா என்கிட்ட தானே வருவ. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா உன்னால தாங்க முடியாதடி. யுவி யுவின்னு என் பின்னாடியே சுத்துவ, என்ன பண்ணாலும் என்கிட்ட கேட்டு தானே பண்ணுவ. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவனை விரும்பலாம்? அப்படி என்னடி என்னை விட உனக்கு அவன் முக்கியமா போச்சு? உனக்கு என்னைக்கும் நான் தான் முக்கியம், விடமாட்டேன். அவன் எப்படி உன்னை நெருங்குறான்னு பாக்குறேன் புலம்பியவாறே விழி மூட முயற்சித்தான். தன் அறை கதவினை யாரோ தட்டும் ஓசை கேட்க மெல்ல இமை திறக்க முடியாமல் திறந்த சுதர்ஷினி மணியை காண அதுவோ காலை 8 காட்டியது. ஐயோ நேரமாச்சே நினைத்தவாறு படுக்கையில் இருந்து எழுந்து தரையில் கால் வைத்த அடுத்த நொடி தடுமாற அப்படியே படுக்கையில் அமர்ந்தாள். உடல் முழுவதும் அனலாய் கொதிக்க சமீரா கதவினை தட்டும் ஓசை விடாது கேட்கவே, வரே சாமி மெதுவாக கூறியவாறு மெல்ல நடந்து வந்து திறந்தாள் சுதர்ஷினி. அவள் டோரை திறக்க கையில் வாட்சை அணிவித்தவாறு, என்னாச்சு சுதா, இவ்ளோ நேரமாச்சு, நீ இன்னும் காலேஜ் கிளம்பாம தூங்கிக்கிட்டே இருக்க கேட்க அவளிடம் இருந்து பதில் வராமல் போனது. நிமிர்ந்து கண்டவளோ கண்கள் சொக்கி கீழே சரிய போனவளைக் கண்டு, ஹே சுதா என்றவாறு பிடிக்க வர அதற்குள் தரையில் மயங்கி விழுந்தாள் சுதர்ஷினி. இவா கொஞ்சம் சீக்கிரம் வாடா என கத்தியவள் அவளை எழுப்ப முயல அவள் உடல் அனலாய் கொதிப்பதை உணர்ந்தாள். இவளுக்கு எப்ப காய்ச்சல் வந்தது? நேத்து நல்லா தானே இருந்தா, ஐயோ இப்படி கொதிக்குதே. சமீரா புலம்ப, என்னாச்சு சமி என்றவாறு சுதாவின் அறைக்கு நுழைய அவள் இருந்த நிலையை கண்டு துடித்தவனோ அடுத்த நொடி அவளை நெருங்கினான். சமி, நீ போய் கார்கியை எடுத்துட்டு வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் இப்பவேவும் என்றவாறு அவளை இரு கரங்களிலும் தூக்கியவன் மருத்துவமனைக்கு விரைந்தான். சுதாவை மருத்துவர் பரிசோதிக்க, யுவா நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, நெருப்பா கொதிக்கிடா அவளுக்கு. கவலையோடு சமீரா உரைக்க, முதல்ல டாக்டர் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம், தேவையில்லாம அவங்கள ஏன் டென்ஷன் படுத்தலாம் வேண்டாம் அவனும் தவிப்புடனே கூறினான். மருத்துவரின் வருகைக்காக காத்திருக்க அவர் வெளியே வந்ததும், டாக்டர் இப்ப தர்ஷி எப்படி இருக்கா, அவளுக்கு என்ன ஆச்சு என இருவரும் ஒரே போல் பதட்டத்தோடு கேட்டனர். அவங்களுக்கு இப்ப நல்லா தான் இருக்காங்க, கொஞ்சம் வைரல் ஃபீவர், ரொம்ப வீக்கா இருக்கிறதால ட்ரிப்ஸ் ஏத்திருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போய் பாருங்க என்றவர் தன் வேலையை பார்க்க சென்றார். இவளுக்கு எப்படி திடீர்னு ஃபீவர் வந்தது? நேற்று ஈவினிங் காலேஜ் பார்க்கும்போது நல்லா தானே இருந்தா? யுவாவை பார்த்தவாறே கேட்க, தன் கோபத்தை அவளிடம் காட்டியதை நினைத்தவன் அவள் நிலைக்கு தான் தானே காரணம் நினைக்கும் போது தன்னையே நொந்தான். சிறிது நேரம் கழித்து இருவரும் அவளின் அறைக்கு நுழைய முகம் வீங்கி கண்கள் சிவந்து கையில் ட்ரிப்ஸ் ஏறி கொண்டிருக்க மயக்கத்தில் இருந்தவளின் அருகில் அமர்ந்து இதமாக தலையை வருடி கொடுத்தாள் சமீரா. யுவி, உனக்கு ஞாபகம் இருக்கா? இவ ஸ்கூல் படிக்கும்போது துரு துருன்னு எவ்வளோ சந்தோஷமா நம்ம வீட்டில் இருப்பா. ஆனா இப்போ தன் சிறு வயதினை நினைத்து சமீரா விழிகள் கலங்க, விடு சமி, தர்ஷி சீக்கிரம் கண் முழிச்சிடுவா, அவளை பழைய தர்ஷினியா நான் மாத்துறேன், நீ வீட்டுக்கு போ, நான் இவ கூட இருந்து பாத்துக்கிறேன். இல்ல நான் பாத்துக்கிறேன், நீ போ ஆபீஸ்க்கு, தமிழ் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, அவங்க வரட்டும், அப்பதான் இவ கொஞ்ச நாள் நிம்மதியா இருப்பா. இப்பவும் நான் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டேன், ஆனா இவளோட இந்த நிலைமைக்கு காரணம் நீதான் யுவா, அது எனக்கு நல்லாவே தெரியும். இவ சரியானது கொஞ்ச நாள் ஊருக்கு போகட்டும், இவ இங்க இருக்க வேண்டாம். தமிழ் மாமா நம்மளை நம்பி அனுப்புனாரு, அவளை கொஞ்சம் கூட நம்ம சந்தோஷமா வச்சுக்கிடல. நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன் கலங்கி கொண்டு கூறியவளோ வெளியேறி சென்றாள். சமீரா சென்றதும் தர்ஷினியின் அருகில் வந்து அமர்ந்து அவள் கரங்களை பற்றியவன், என்னை மன்னிச்சிரு தர்ஷினி, நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன். நீ எனக்கு இல்லைன்னு சொன்னாலும் என்னால தாங்கிக்கவே முடியல. நீ எனக்கு மட்டும் சொந்தமானவ, அதான் அவன் மேல உள்ள கோபத்தை உன்கிட்ட உரிமையா காட்டிட்டேன். அவன் தான் உன்னை விரும்புனான்னு புரிஞ்சுக்கிட்டேன். நேத்து நீ சொல்ல வரும்போது கேட்டிருக்கணும். கோபத்துல ஏதோ ஏதோ பேசி I am really very very sorry Darshi.
புலம்பியவன் அவள் நெற்றியில் இதழ் பதித்து அவள் அருகில் சாய்ந்தான். அதன்பின் தமிழரசுக்கும் ரஞ்சித்துக்கும் கைபேசியின் மூலம் அழைப்பு தெரிவிக்க அடுத்த சில மணி நேரங்களிலே பெரியவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் இருந்தனர். அவளின் நிலையை கண்டு அனைவரும் வருத்தப்பட மெல்ல விழி வியக்க பின் மயக்கத்திற்கு செல்ல இப்படியே 3 நாட்களுக்கு பின் எழுந்து அமர்ந்தாள். நந்தினி அழுகையோடு அவளை அணைத்து கொள்ள, ஐயோ அம்மா நான் நல்லா தான் இருக்கேன், நீ ஏன் இப்படி அழுகிற? அன்னையை கண்டு கேட்க, சரி விடு, இந்த அந்த பாலை குடி. அப்பா எங்கம்மா? சமீராவும் உங்க அப்பாவும் வீடு வரைக்கும் போயிருக்காங்கம்மா, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க என்றவாறு கிளாஸில் பாலை ஊற்றித்தர அதை வாங்கி பருகினாள் சுதர்ஷினி. அதே நேரம் நான் உள்ள வரலாமா என்ற குரலில் இருவரும் திரும்ப அங்கே யஷ்வந்த் நின்று கொண்டிருந்தான். யஷ்வந்தை கண்டவளோ அப்படியே இருக்க, ஹாய் தர்ஷினி, இப்ப எப்படி இருக்க? ஹாய் ஆண்டி, நான் யஷ்வந்த், உங்க பொண்ணோட ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறேன். என்ன ஞாபகம் இருக்கா? ஸ்கூல் படிக்கும்போது என்னை பார்த்திருப்பீங்களே. அவருக்கு நினைவூட்டும் விதமாக கூற, நீ யுவாவோட ஃப்ரெண்டு தானே, சுதா கூட படிக்கிறியா? நம்ம ஊர் பக்கம் தானப்பா நீ? ஆமா ஆண்டி. சரி நீங்க பேசுங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றவர் வெளியே செல்ல, தர்ஷினி உன் மொபைல் என்னாச்சு? அன்னைக்கு நீ ஏன் எதுவுமே பேசாம கட் பண்ணிட்ட? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சமி தான் சொன்னான், இப்ப எப்படி இருக்கு? சமியா? அவளுக்கு எப்படி தெரியும் நீ நம்ம காலேஜ்ல படிக்கிறது? நான் தான் நீ 2 நாளா காலேஜ் வரல, அதான் அவகிட்ட உனக்கு என்னாச்சின்னு கேட்டேன். என்னால உன்னை இந்த நிலைமையில பார்க்கவே முடியல தர்ஷினி. சரி நீ போ. சரி போறேன். நீ இப்படி இந்த நிலைமையில இருக்க, ஆனா அந்த யுவா எல்லாருக்கும் ட்ரீட் தர்றான், ட்ரிங்க்ஸ் பார்ட்டி வைக்கிறான். நேத்து ஸ்ரீஜா கூட கூறிக்கொண்டிருக்கும் போதே, ப்ளீஸ் யுவி இதை பத்தி பேசாத, முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாது கூறினாள். நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், இங்க பாரு ஏன் யுவி பண்ணத என்றவன் தன் கைபேசியில் சில வீடியோவை காட்ட அதை சில நொடி கண்டவள், நான் ரெஸ்ட் எடுக்கணும், நீ கிளம்பு என்க. சரி என்றவர் தன் வந்த வேலை முடிந்தது என்றெண்ணி கிளம்பினான் யஷ்வந்த். தான் இங்கிருந்த இந்த 2 நாட்களில் ஒரு முறை கூட யுவா வராததை நினைக்க அதே நேரம் சமீராவும் தமிழரசும் வந்தனர். அப்பா எப்படி இருக்கீங்க? புன்னகையுடன் கேட்க அவளது சந்தோஷத்தை கண்டு நிம்மதியாக அணைத்து கொண்டு வருடி கொடுத்தார் தமிழரசன். சுதா, உனக்கு 2 வாரம் லீவ், நம்ம காலேஜ் கல்ச்சுரல் நடக்க போறதால கிளாஸ் இருக்காது, நீ நல்லா ரெஸ்ட் எடு, அப்புறம் கொஞ்ச நாள் வேணா நீ ஊருக்கு போயிட்டு வாங்க. இல்ல சாமி, நான் நல்லா தான் இருக்கேன், நம்ம வீட்டுக்கு போகலாம், வர மண்டே நான் காலேஜ் போகணும். வேண்டாம் சுதா, சமீரா சொல்ற மாதிரி நீ நம்ம வீட்டுக்கு வா, கொஞ்ச நாள் அங்க வந்து ரெஸ்ட் எடுமா, எங்களுக்கு நீ மட்டும்தாண்டா முக்கியம், படிப்பு என்ன படிப்பு, அது எப்ப கூட படிச்சுக்கலாம். நந்தினி கவலையோடு கூற சரி என்று ஒத்துக்கொண்டாள். சரி நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்றவாறு நந்தினி செல்ல அதே நேரம் தமிழரசுக்கு அழைப்பு வரவே இருவரும் வெளியே சென்றனர். சுதா, யுவா பண்ணது தப்புதான், அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், சாரி சுதா. இங்க பாரு சாமி, உங்க அண்ணனை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லாத, நான் இதை பத்தி பேச விரும்பல.
அதை கேட்டு திகைத்தவளோ, சரி நான் இனிமே அவனை பத்தி பேச மாட்டேன், காலேஜ் போயிட்டு வந்துடுறேன் என்றவளோ யோசனையோடு வெளியே சென்றாள். அதன் பின் நாட்கள் செல்ல சுதாவை வீட்டுக்கு அழைத்து வர முடிவு செய்ய மறுநாள் காலையில் சொந்த ஊருக்கு கிளம்புவதாக இருந்தனர். சுதர்ஷினி வீட்டுக்கு வந்த அடுத்த நொடி அவள் அறையில் இருந்தான் யுவகிருஷ்ணன். ஹாஸ்பிட்டலை வந்து பார்க்க மாட்டானா? அவ்வளோ கோபம் என் மேல இருக்கும்போது இப்போ மட்டும் எதுக்கு பார்க்க வரணுமா? அவன் தன்னை பார்க்க வராத கோபத்தில் நினைக்க, தர்ஷி நாளைக்கு நீ ஊருக்கு போறேன்னு அத்தை சொன்னாங்களே, நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ போகணுமா? அவள் பிரிவினை தாங்க முடியாது ஏக்கமாக கேட்டான். நான் ஊருக்கு போறேன்னு தெரிய போய் தான் இப்போ வந்தீங்களா? மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள். அவள் அமைதியை கண்டவனோ, Darshi I am really very sorry. அன்னைக்கு நான் யஷ்வந்த் மேல உள்ள கோபத்தை உன் மேல காட்டினது தப்பு தான், மன்னிப்பு வேண்டாம். ஓ அப்ப நான் ஊருக்கு போனா எங்க அவனும் வந்துருவானோ, தான் போக வேண்டான்னு சொல்றியோ? தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும் என்க அவள் தன்னை வெளியே செல்லச் சொல்கிறாள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு வெளியேறினாள் யுவகிருஷ்ணன். மறுநாள் தமிழரசு நந்தினி இருவரும் சுதர்ஷினியுடன் கிளம்ப அதற்கு முன்னே கிளம்பி இருந்தனர் யுவாவும் சமீராவும். நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வர்றீங்களா? ஆமா வாங்க கார்லே போகலாம் என சமீரா கூற யுவாவோ டிரைவிங் சீட்டில் தயாராக அமர்ந்திருந்தான். என்னது அவ்வளவு தூரம் கார்லையா? எப்படி 5 ஹவர்ஸ்க்கு மேல டிராவல் டைம் ஆகுமே? அதுக்கு மேல 7 ஹவர்ஸ் கூட ஆகுமாமா. லஞ்சுக்கு ஒரு ஹோட்டல் போவோம், அங்க சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்கும், வாங்க நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். சரி உனக்கு காலேஜ், யுவா உனக்கு ஆஃபீஸ் இருக்கும்ல? இல்ல அத்தை, எனக்கு காலேஜ் 3 டேஸ் லீவு, யுவாவும் லீவ் போட்டான், அதான் நாங்களும் உங்க கூடவே கிளம்பிட்டோம். சரி வாங்க போகலாம் என்க அனைவரும் ஊருக்கு கிளம்ப ஆரம்பித்தனர். வழக்கம் போல் மிரர் வழியாக சுதாவினை காண அவளோ ஒரு தீர்ப்பார்வை வீசினாள். அதில் பொசுங்கியவன் தன் பார்வையை சாலையில் செலுத்தினான். சமீரா கூறியது போல் ஹோட்டல் சென்று சாப்பிட்டு முடிக்க அதன் பின் சமீரா கார் ஓட்ட சந்தோஷமாக பேசியவாறே செல்லும் வழியில் உள்ள நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு சென்றனர். நீங்க எல்லாரும் போய் சாமி கும்பிட்டு வாங்கம்மா என்று சுதர்ஷினி கூறவே சரி என்றவாறு அனைவரும் சென்றனர். கோவிலுக்கு வெளியே பூ விற்க அதை வாங்கிய நந்தினி காரில் இருந்த சுதாவிடம் தரச் சொல்லி யுவகிருஷ்ணனிடம் கொடுத்தார். அதை கண்டவனுக்கோ தங்கள் பிரிவின் சண்டைக்கு இந்த பூவும் ஒரு காரணம் தானே நினைவு வர அப்படியே கண்கள் சிவக்க ருத்ரமூர்த்தியாக மாறியிருந்தான். நன்றி.